May பதினெட்டு எங்கள் இனத்தை இழந்த நாள். அரக்கர்கள், துரோகிகள் எல்லோரும் இணைந்து எங்களை தாக்கிய நாட்கள், மறக்க முடியாத நாள். கண்டிப்பாக ஒரு நாள் Ezham MalarThe Theerum. எத்தனை துரோகிகள் ஒன்று சேர்ந்தாலும், எதிரிகள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு நாள் மலர்ந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்கள் மேதகு தலைவனின் செயல் ஒரு நாள் வெற்றி பெறாமல் போகாது. அவரின் எண்ணம் பழித்தே தீரும். அவர் இப்போது இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் எங்களோடு இருக்கிறார் என்பது நம்பிக்கை நூறு நூறு மடங்கு எங்களுக்கு இருக்கிறது. ஒரு நாள் Ezham MalarThe Theerum, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய நான் பேசணும்னு நினைக்கிறேன், நம்ம வழி அதிகமாக இருக்குது. உண்மையிலேயே எங்கள் இனத்தை அழித்த போது இங்கே முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு உதவி இயக்குனர், எங்களுக்கெல்லாம் நண்பர் தான் அவர். அவர் வந்து என் பிணத்தை வைத்து போராடுங்கள் அப்படின்ட்டு தீக்குளிச்சு செத்தார் அவர். அந்த பிணத்தை வைத்து போராடுங்கள், தயவு செய்து ஈழத்தில் பிரச்சனையை இருந்து முடிவு கொண்டு வாங்க, என் இனத்தை அழிக்கிற போது என்னால் உறக்கம் இல்லாமல் துடிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு அவருடைய சிந்தனையெல்லாம் எழுதி வச்சுட்டு தீக்குளிச்சு செத்தார். பின்பு அவருடைய அந்த அவருடைய கதையை அப்படியே நான் எடுத்து தான் என்னுடைய கற்பவை கற்றபின் அப்படிங்கிற படத்தை நான் எடுத்தேன் அவருடைய நினைவாக. உண்மையிலே எல்லாம் நடந்தேறி விட்டது. இங்கே வந்து எல்லாம் நாடகம் ஆடத்தான் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நெறிப்படுத்த சரிப்படுத்த ஆட்கள் இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். எங்கள் மேதகு தலைவனின் சிந்தனை, அவருடைய செயல், அவருடைய அவர் என்ன நினைத்தாரோ அதை சாதிக்காமல் ஒருபோதும் இங்கே உள்ள தமிழர்கள் வீழ மாட்டார்கள்.